அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. இந்த 12ஆம் இடம் சார்ந்த விஷயத்தில் சில ரகசியங்கள் இருக்கிறது. அதை நீங்கள் என்ன சொன்னால் தெரிந்து கொள்ளணும். 12ஆம் இடம் என்பது ஒரு ரகசியமான இடம். அயனசயன போகஸ்தானம் மட்டும் அது அல்ல, ஒரு சேமிப்பு ஸ்தானம். அந்த சேமிப்பு ஸ்தானம் என்பதை விட ஒரு மரணம் சார்ந்த ஒரு விஷயமும் அந்த 12ஆம் இடத்துல நடக்கும். நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நாம் எப்படி இருக்கோம் என்பது யாருக்குமே தெரியாது. எப்படி தூங்குகிறோம், என்ன பண்ணுறோம், ஏன்னா நம்ம தூங்கும்போது நமக்கு தெரியாது, முழிக்கும் போது மட்டும்தான் தெரியும். இந்த இடைப்பட்ட காலத்தில் நாம் எப்படி இருந்தோம், எந்த லோகத்துக்கு போனோம், எங்கே இருந்தோங்கிறது தெரியாது, எந்த லோகத்தில் இருந்தோங்கிறது தெரியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா காலச்சக்கரத்தில் இந்த 12ஆம் இடத்தில் கிரகங்கள் இருந்தால் எந்த மாதிரி சூழ்நிலைகளை அது கொடுக்கும், எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கன உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் நடத்தணும். இப்போ 12ஆம் இடத்துல கிரகமே இல்லைன்னா அந்த காரகத்துக்கு உண்டான கட்டம் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ 12ஆம் இடம் புதன் வீடாக வந்து புதனுக்கு உண்டான வேலையை கண்டிப்பாக செய்யத்தான் செய்யும். ஆனால் அது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்திற்குண்டான அந்த காரகத்துவத்தை அது கண்டிப்பாக செய்யத்தான் செய்யும். இதை நீங்கள் கருத்தில் கொள்ளணும். அப்போ என்ன சொன்னோன்னா, 12ஆம் இடத்தில் சூரியன் இருந்தது என்று சொன்னால் தகப்பனாருக்கும் அந்த ஜாதகருக்கும் ஆகாது. 12ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் தகப்பனாருக்கும் அந்த ஜாதகருக்கும் ஆகாது. அதற்கடுத்து 12ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகரை ஒரு சோம்பேறி ஆக்கிடும். 12ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கக்கூடாது. 12ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கிற ஜாதகர்லாம் பாருங்கள், ஒரு சோம்பேறித்தனமான நபர்களாக இருப்பாங்க. எனக்கு தெரிந்த ஒரு நபர் 12ஆம் இடத்தில் சந்திரன், எந்த காரியத்தையும் சொன்னால் அதை ஒழுக்கமாக அதை ஒரு பிராஸ்பராசாக பர்ஃபெக்டாக செய்ய மாட்டாங்க. செய்யாமல் என்ன செய்வாங்கன்னா, அது ஏதோ என்னை செய்ய விட மாட்டேங்க, வைக்க விட மாட்டேங்க அப்படிங்கிற ஒரு அதுக்கு ஒரு பிலாசபி பேசுவாங்க. அப்போ 12ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் சோம்பேறித்தனமான ஒரு அமைப்பை கொடுத்துரும். 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் குற்றம் புரிய வைத்து சிறைவாசத்திற்கு கொண்டு போய் தள்ளிடும். 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் குற்றம் புரிய வைத்து சிறைவாசம் செய்ய வைத்துவிடும். அதனால் 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் கவனமாக இருங்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்னா அந்த சூழ்நிலைகளுக்கு போக, இதை நம்ம இந்த கிரகங்கள் இந்த மாதிரி நிற்கிறதுக்கு உண்டான இதை சொல்லுவதற்கு காரணமே அதிலிருந்து நாம் வந்து விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு தான் இதை சொல்லுகின்றோம். அப்போ செவ்வாய் இருந்தால் குற்றம் புரிந்து சிறைவாசம் செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துகிறோம். அதனால் கவனமாக இருங்க. 12ஆம் இடத்தில் வந்து புதன் இருந்தால், 12ஆம் இடத்தில் இருந்தால் புதன் இருந்தால் ஜோதிடம் வரும், மந்திரம் வரும், ஆனால் பண கஷ்டம் வரும், சோம்பேறித்தனத்தையும் கொடுக்கும். 12ஆம் இடத்தில் வந்து புதன் இருந்தால் ஜோதிடம் வரும், மந்திரம் வரும், ஆன்மீகம் வரும், பண கஷ்டம் வரும், ஆனால் சோம்பேறித்தனத்தையும் கொடுக்கும். 12ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குரு இருந்தால் எதிரிகளால் நமக்கு நன்மை வந்துடும். 12ஆம் இடத்தில் வந்து குரு இருந்தால் எதிரிகளால் நமக்கு நன்மை வரும். ஆனால் எதிரிகள் வந்து நமக்கு எதிரிகளால் நமக்கு நன்மை வரும்னா அந்த நன்மை வந்து அவர்கள் எந்த ரூபத்தில் வந்து உங்களுக்கு கொடுக்காங்கங்கிறத நீங்கள் பரீட்சித்து பார்த்து தான் வந்து அந்த நன்மை அடையணும். இல்லைன்னா அவனோட சேர்த்து நம்மளையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடுவான். அதில் கவனமாக இருக்கணும். 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் தகாத ஒழுக்கம், கெட்ட சவகாசமான வாழ்க்கைகள் வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் தகாத ஒழுக்கம், கெட்ட வாழ்க்கை வாழ்வதற்குண்டான ஒரு சந்தர்ப்பங்களை கொடுக்கும். 12ஆம் இடத்தில் சனி இருந்தால் சுய தம்பட்டம் அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும், நஷ்டம் வரும். 12ஆம் இடத்தில் சனி இருந்தால் சுய தம்பட்டம், நஷ்டம் வரும். 12ஆம் இடத்தில் வந்து ராகு இருந்தால் போகத்தில் அதிக நாட்டத்தை கொடுத்து நம்மை வந்து என்ன சொன்னா ரொம்ப வந்து என்ன சொல்கிறேன்னா எதையுமே அளவுக்கு அதிகமாக புசிக்கக்கூடிய தன்மை, அதாவது புசித்தல் என்று சொல்வது போகம்தான். சாப்பாட்டிலே அதிகமாக புசித்து உறவுகளிலும் எல்லாத்துலேயுமே புசித்தல் அதிகமானால் என்ன வரும்? கடைசியில் வந்து கொடுத்து கெடுப்பான்றார். 12ஆம் இடத்தில் வந்து கேது இருந்தால் கண்டிப்பாக விரக்தியான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும். விரக்தி தன்மைகளை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் 12ஆம் இடம் வந்து எந்த ஒரு மனிதன் ஒழுக்கமாக பயன்படுத்துகின்றோம். 12ஆம் இடத்தை வந்து எந்த ஒரு மனிதன் வந்து அயன சயன போகத்தை வந்து ஒழுக்கமாக பயன்படுத்தப்படுத்த அவனுக்கு வந்து என்ன சொன்னா பண கஷ்டம் வராது. இதுதான் முக்கியம். நீங்கள் விரித்து படுக்கின்ற படுக்கையில் கூட வந்து என்ன சொல்லலாம்னா சுத்தமான விரிப்பு, அழகான விரிப்பு, கட்டில் கடியில் கூட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாதாரணமாக எந்த ஒரு இதையுமே போடக்கூடாது. சில பேர் கட்டில் கடியில் சொருகி வச்சுருப்பாங்க. கட்டிலில் தேவையில்லாத துணிமணிகள் போடக்கூடாது. கட்டிலில் வந்து படுக்கிற நீங்கள் எப்படி இருந்தாலும் ஒரு இது விரிப்பு விரித்து தான் படுப்பீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்சு நீங்கள் எல்லாம் அந்த விரிப்பெல்லாம் நல்லா தட்டி எடுத்து போட்டு உங்களுடைய படுக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த படுக்கக்கூடிய இடத்திற்கு என்ன இடத்துல வந்து என்ன சொன்னான்னா, தலை முதல் கால் வரை ஒரு ஜம்காலத்தை ரெண்டாக மடித்து அந்த இடத்த நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா கரெக்ட் பண்ணிட்டு வந்துடுங்க, மூடிட்டு வந்துடுங்க. மூடிட்டு வந்துருங்கன்னு விரிச்சிட்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் படுத்த இடத்தில் உங்களுடைய அந்த ஆறா சூட்சும உடம்புன்னு ஒன்று இருக்குது. அது வந்து என்ன சொல்கிறான்னா, அதன் மேல் தேவையற்ற சில மைனஸ்கள் அதில் போய் உட்காந்துடக்கூடாது. அதனால் எந்த ஒரு மனிதனும் படுக்கையை விரித்து முடித்து தட்டி எந்திரிச்ச உடனே அதற்கு மேலே ஒரு ஜம்காலத்தை வந்து ரெண்டாக வந்து என்ன சொன்னான்னா நீள் செவ்வகமாக இருக்கும். அதை தலையணையிலேருந்து கால் வரைக்கும் வந்து என்ன சொன்னால் நல்லா விரித்து அழகாக வச்சுட்டு வந்துருங்க. நைட்டு படுக்கும்போது அதை எடுத்து வந்து மடித்து ஓரமாக வச்சுட்டு நீங்கள் அப்படி பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த ஒரு மறைத்தல் தன்மை, உங்களுடைய அந்த கண்ணுக்கு தெரியாத உடம்பை நீங்கள் வந்து என்ன சொன்ன அந்த இடத்துல வந்து மூடி வச்சுட்டு வரும்போது வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், பெரிய வெற்றி கிடைக்கும். அதனால் வந்து 12ஆம் இடம் சார்ந்த விஷயத்தில் என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மைனஸ்கள் வரும்னு சொல்லியாச்சு. இருப்பினும் நாம் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் சுத்தமாக நாம் எப்படி வைத்துக்கொள்கிறோமோ, சுத்தம் என்பது ஒழுக்கம், சுத்தம் என்பது ஒரு ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை நாம் கடைப்பிடிக்க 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 வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது என்பதை நீங்கள் தெரிந்து அதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காதுன்னெலாம் சொல்ல முடியாது. 12ஆம் இடம் என்பது ஒரு அற்புதமான சேமிப்பு ஸ்தானம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். 12ஆம் இடம் என்பது என்ன சொல்லலாம், நமக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய இடம் என்று சொல்லுங்கள். 12ஆம் இடத்தோடு 8ஆம் இடம் சம்மந்தப்படும் போது என்ன செஞ்சிருச்சுன்னா என்ன செய்யணும், தூக்கம் வராது. அதை நினச்சி சிந்தனை பண்ணிக்கிட்டே பிறண்டு பிறண்டு படுத்துட்ருக்கோம். அப்போ 12ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு வந்து ஒரு சம்மந்தம் உண்டு. 12ஆம் இடத்திற்கு வந்து என்ன சொன்னால் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அந்த 8ஆம் இடத்தை வந்து என்ன சொன்னால் 12ஆம் இடத்திற்கு நீங்கள் போகும்போது 8ஆம் இடத்தை கெட்டி வச்சுட்டு போயிடணும். இல்லைன்னா உங்களுக்கு தூங்கக்கூடாது, நிம்மதியாக இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் 12ஆம் இடம் என்பது ஒரு அற்புதமான இடம். அதை பயன்படுத்துகின்ற விதத்தை வைத்து உங்களுக்கு நிறைய வெற்றிகளும் உண்டு. தவறாக பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் தோல்விகள் உண்டு என்பதை தெரிந்து கொண்டு காயை நகற்றுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.